திருச்சிற்றம்பலம். உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் சிவஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியே உடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். திதியை பார்த்தால் விதியை வெல்லலாம் என்பது பழமொழி. அந்த வகையிலே அட்சய திருதியை பற்றி சிந்திப்பதற்கு குருவருளும் திருவிடைமருதூர் பிரகத் சுந்தர குஜாம்பிகை அன்னை உடனமர் மகாலிங்க சுவாமியுடைய திருவருட்கருணையும் இன்று கூட்டி வைத்திருக்கின்றது. அந்த வகையிலே திருதியை என்பது ஒரு திதி நாளாகும். திதி என்பது சூரிய பகவானிடமிருந்து சந்திர பகவான் எவ்வளவு தூர வித்தியாசத்தில் விலகி இருக்கிறார் என்பதை பொறுத்து திதிகளுக்கு பெயர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. சூரியனோடு சந்திர பகவான் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த திதிக்கு அமாவாசை திதி என்றும், சூரிய பகவானிடமிருந்து சந்திர பகவான் நூற்றி எண்பது டிகிரி வித்தியாசத்தில் விலகி இருக்கின்ற பொழுது அந்த திதிக்கு பௌர்ணமி திதி என்றும் பெயர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் சூரியனிடமிருந்து சந்திர பகவான் விலகிச் செல்லக்கூடிய ஒவ்வொரு தூரத்தையும் கணக்கிட்டு அந்த திதிகளுக்கு சுக்லபட்ச திதிகள் அல்லது வளர்பிறை திதிகள் என்று பெயர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் நூத்தி எண்பது டிகிரி வித்தியாசத்திலிருந்து சூரிய பகவானை நோக்கி சந்திர பகவான் நெருங்கி வருகிறார். பௌர்ணமியிலிருந்து அமாவாசையை நோக்கி சந்திர பகவான் நெருங்கி வருகின்ற பொழுது அந்த திதிகளுக்கு கிருஷ்ணபட்ச திதிகள் அல்லது தேய்பிறை திதிகள் என்று அதற்கு பெயர்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே திருதியை என்பது மூன்றாவது நாள், அதாவது அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள் அல்லது பௌர்ணமியிலிருந்து மூன்றாவது நாளுக்கு திருதியை என்று பெயர் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் அட்சய திருதியை என்பது சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாளை நாம் அட்சய திருதியை என்று நாம் கொண்டாடி வருகிறோம்.
அட்சய திருதியை அன்று ஏராளமான தங்கங்களையோ அல்லது நகைகளையோ வாங்கி வைத்தால் அது அட்சய பாத்திரம் போல் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது நம்முடைய மக்களுடைய மூட நம்பிக்கையாக இருக்கிறது. உண்மையில் அட்சய பாத்திரம் என்பது இதிகாசங்கள் அடிப்படையிலேயும் காப்பியங்கள் அடிப்படையிலேயும் எங்கு சொல்லப்பட்டிருக்கிறது எனில், ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய மணிமேகலை என்ற ஒரு நூலிலே மணிமேகலை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு புத்த துறவி மணிப்பல்லவ தீவிலே புத்தரை வணங்கி கோமுகி என்று சொல்லப்படக்கூடிய பொய்கையிலிருந்து அமுத சுரபி என்று சொல்லப்படக்கூடிய பாத்திரத்தை பெறுகிறாள். அந்த பாத்திரத்திற்கு அட்சய பாத்திரம் என்று பெயர். அதை பெற்றதனுடைய நோக்கம் தன்னுடைய நாட்டில் உள்ள வறுமையை போக்க வேண்டும், பசியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு தர்மங்கள் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக அந்த அமுத சுரபி என்று சொல்லப்படக்கூடிய அட்சய பாத்திரத்தை மணிமேகலை பெறுகிறாள். மேலும் அட்சய பாத்திரம் பற்றி மகாபாரதத்திலே வருகிறது. சூரிய பகவான் தர்மருக்கு ஒரு பாத்திரம் வழங்குகிறார். அந்த பாத்திரத்துடைய பெயர் அட்சய பாத்திரம். இந்த பாத்திரத்தை கொண்டு தர்மர் ஏராளமான தர்ம காரியங்களை செய்து சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றார் என்று மகாபாரதம் சொல்லுகிறது. ஏன் தர்மர் சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பெற விரும்பினார் எனில், சூரியனுடைய அனுகிரகம் இல்லாமல் யாரும் ஒரு பதவியிலே நிலைத்து நிற்க முடியாது. சூரியனுடைய அனுகிரகம் இல்லாமல் யாரும் உயர்வான பதவிக்கு செல்ல முடியாது, நாடாள முடியாது. ஆகவே சூரியனுடைய அனுகிரகம் இருந்தால்தான் நாம் நாடாள முடியும், அரசாள முடியும், உயர்வான பதவியிலே வகிக்க முடியும் என்பதற்காக சூரியனுடைய அனுகிரகத்தை தர்மர் பெற விரும்பினார். அந்த சூரியனுடைய அனுகிரகத்தை எதன் மூலம் பெற முடியும் எனில், நல்ல தர்ம சிந்தனையினால் மட்டுமே சூரியனுடைய அனுகிரகத்தை பெற முடியும். அதனால்தான் சூரியனுடைய புதல்வனாக விளங்கிய கர்ணனும் ஏராளமான தர்ம காரியங்களை செய்து அங்க தேசத்தினுடைய அரசனாகவும் படை தளபதியாகவும் விளங்கினார். ஆகவே ஒருவர் நல்ல தான தர்மங்களை செய்தால் அவர் அரசாளும் யோகத்தை பெறுவார் என்பது நம்முடைய மகாபாரதம் காட்டக்கூடிய உண்மை. அந்த வகையிலே அட்சய திருதியை நம்முடைய புராணங்களில் என்னென்ன சிறப்புகளை பெறுகிறது எனில், கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மிகவும் நெருங்கிய நண்பராக விளங்கியவர் சுதாமா என்று சொல்லப்படக்கூடிய குசேலர் ஆவார். இவர் கிருஷ்ண பரமாத்மாவுக்காக அவல் கொண்டு வந்து சமர்ப்பணம் செய்த நன்னாள்தான் அட்சய திருதியை. அவர் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பேரன்போடு அந்த அவிளை தானம் கொடுக்கிறார். தானம் கொடுத்தவுடனே அவருடைய வறுமை என்பது முழுவதும் நீங்குகிறது.
அடுத்தபடியாக ஒரு ஏழை பெண்ணுடைய வீட்டிலே ஆதிசங்கரர் சென்று பிச்சை கேட்கிறார். அந்த ஏழை பெண் ஒரு காய்ந்த நெல்லிக்கனியை ஆதிசங்கரருக்கு பிச்சையிட்டு அவருடைய பசிப்பிணியை நீக்க முயற்சி செய்கிறாள். அதற்காக மகிழ்ந்த ஆதிசங்கரர் மகாலட்சுமியை வேண்டி கனகதாரா தோத்திரம் இயற்றி அந்த ஏழை பெண்ணுடைய வறுமையை முற்றிலும் நீக்கிய நாள்தான் அட்சய திருதியை. மேலும் பகீரதன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பேரரசன் தன்னுடைய மூதாதையர்களுடைய துன்பத்தை நீக்குவதற்காகவும் இந்த பாரத தேசம் முழுவதும் நன்மை பெற வேண்டும் என்பதற்காகவும் கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்த நாள்தான் அட்சய திருதியை. ஆகவே நம்முடைய புராணங்களின் அடிப்படையில் நாம் சிந்தித்தால் தான தர்மங்கள் செய்து நம்முடைய முன்னோர்கள் வறுமையை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நம்முடைய புராணங்கள் காட்டக்கூடிய உண்மை. ஆகவே இந்த நன்னாளிலே ஏராளமான தங்கங்களையோ நகைகளையோ வாங்கி சேகரித்து வைக்காமல் ஏராளமான தான தர்மங்களை செய்யுங்கள். வறியவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை தான தர்மங்களாக செய்து வாழுங்கள். வீட்டில் ஏதேனும் வாங்கி வைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அரிசி பருப்பு என்று சொல்லப்படக்கூடிய தானியங்களை வாங்கி இந்த நன்னாளிலே சேகரித்து வையுங்கள். பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் ஏராளமான தர்மங்களை செய்யுங்கள். அந்த தர்மம் என்பது உங்களுடைய நிரந்தரமான வறுமையை நீக்கும் என்பது நம்முடைய புராணங்கள் காட்டக்கூடிய உண்மை என்று சொல்லி இந்த அளவிலே அட்சய திருதியை என்ற தலைப்பை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.